ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் குக் வித் கோமாளியில் பிரியங்கா செஞ்ச பச்சை புளி சட்னி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பச்சை புளி சட்னிக்கு என்னென்ன பொருள் நம்ம பார்த்தரலாம் வாங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு வெள்ளைப்பூடு, மூணு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், லெமன் சைஸில் புளி, அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சனா கருவேப்பிலைங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். இது பச்சை புளி சட்னிங்கிறதுனால நம்ம பச்சையாக தான் எல்லாமே சேர்த்துக்க போகிறோம், வதக்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்து நீங்கள் செஞ்சிடலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ மூணு கைப்பிடி அளவுக்கு நல்லா பிடிச்சி நம்ம போட்டோன்னா மூணு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி சட்னி செய்கிறேங்க. இந்த அளவுகள் வந்து மூணு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன், ஏழு வெள்ளைப்பூடு எடுத்துக்கிறேங்க. அதை சேர்த்துட்டு சின்ன லெமன் சைஸில் தாங்க நான் புளி எடுத்திருக்கேன். பெரிய லெமன் சைஸில் இல்லை, சின்ன லெமன் சைஸில் நம்ம உருட்டி எடுத்தால் பால் ஷேப்பில் இருக்கும். அதில் கொட்டைகள் இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லெண்ணெய் வந்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க, சின்னதாக ஒரு கப்பில். அதில் நான் வந்து அரை கப்பு அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கிறனால குழந்தைங்க நம்மளை பெரியவங்க சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு மிச்சம் உள்ள அந்த எண்ணெயை வந்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாங்க. சட்னியை நம்ம பச்சையாகவே தொட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு செம்ம அட்டகாசமாக இருக்கும். நான் கொஞ்ச நேரம் தாளிச்சிட்டு கடுகு மட்டும் சேர்த்து தாளிச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். அப்படியே நம்ம எண்ணெயில் சூடாக இருக்கும் போதே கலந்து விட்டோம்னா அசத்தலான அட்டகாசமான இந்த பச்சை புளி சட்னியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ஏகப்பட்ட சட்னி ரெசிபி இருக்குது, அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் சிம்பிளான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு நன்றி.